தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நிகழ்ந்த சாலை விபத்துகளில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். சேலத்தில் இருந்து பக்தர்களை ஏற்றிக்கொண்டு சபரிமலைக்கு சென்று கொண்டிருந்த பேருந்தும் சபரிமலையில் தரிசனம் முடித்துக் கொண்டு கர்நாடகாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த மோடுந்தும் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இதில் பத்து வயது சிறுவன் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றாம்பள்ளி அருகே வெலக்கல் நத்தம் பகுதியில் சாலையை கடக்க முயன்ற கவிதா என்பவர் மீது மோதிய மகிழுந்து ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து அருகில் உள்ள வீட்டில் புகுந்தது. இந்த விபத்தில் கவிதாவும் மகிழுந்தை ஓட்டிச் சென்ற மோகன்தாஸ் என்ற சட்டக்கல்லூரி மாணவரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். உடுமலை அருகே கொடிமங்கலம் பகுதியில் சிறிய வகை சரக்குந்தும் இருசக்கர ஊர்தியும் மோதிக்கொண்ட விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். சரக்குந்து ஓட்டுநர் கனகராஜ் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். வாணியம்பாடியில் பணி முடித்துவிட்டு இருசக்கர ஊர்தியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஆம்பூர் காவல் நிலைய தலைமை காவலர் காளிதாஸ் சாலை தடுப்பு வேலியில் மோதி உயிரிழந்தார். விபத்து நிகழ்ந்த இடத்தில் திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா நேரில் ஆய்வு செய்தார். சேலம் முகம்பாளையம் அருகே மகிழுந்தின் முன்பக்க வட்டகை வெடித்து கவிழ்ந்த விபத்தில் மருத்துவர் வசந்தகுமார் என்பவர் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே வெடிகளை ஏற்றிக் கொண்டு சென்ற சுமையுந்து ஒன்று சாலையோர தடுப்பில் மோதி விபத்துக்குள்ளானது. தகவல் அறிந்து அங்கு சென்ற காவல்துறையினர் வெடிப்பெட்டிகளை மாற்று ஊர்தியில் ஏற்றி அனுப்பி வைத்தனர். காயமடைந்த ஓட்டுநர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.